அன்பான பணிவான வணக்கம். நான் தான் உங்கள் யூடியூப் BEST LAND SAKTHI பேசுகிறேங்க. ரெட்ஹில்ஸ் அடுத்த மிக பிரம்மாண்டமாக வளர்ச்சி ஆகிற அருமையான ஒரு நல்ல இடம் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. உலக அழகின்னு சொல்கிறது ஐஸ்வர்யா ராய். இந்த இடத்த அழகாக இருக்குன்னு சொல்கிறது என்னுடைய வாய். சென்னையிலேருந்து வரும் அனைத்து அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்க. சென்னையிலேருந்து நேராக ரெட்ஹில்ஸ் வரீங்க. ரெட்ஹில்ஸுக்கு பக்கத்தில் தான் செம்ம சூப்பரான அருமையான நல்ல இடம். பக்கத்துலேயே பெரிய காலேஜும் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடும் பக்கத்துலேயே இருக்குது. ரெட்ஹில்ஸ்லேருந்து அஞ்சாவது கிலோமீட்டர்லேயே வரும். சிஎம்டி அப்ரூவ்டு இடங்க. ரேட் பார்த்தீங்கன்னா square feet rate thousand seven fifty, சதுரடி விலை ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. இது சத direct sale. Any time bus வசதி இருக்குங்க. பஸ் வசதி உள்ள ஒரு அருமையான இடம்னா இந்த இடத்த தான் சொல்லணும். ஃப்யூச்சர் வேல்யூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். இதுதான் வண்டலூர், மீஞ்சூர், படப்பை போகிற தாம்பரம் எல்லா இடத்துக்கும் போகிற பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்லேயே வரக்கூடிய ஒரு நல்ல இடம். ஃப்யூச்சர் வேல்யூ மெட்ரோலாம் வரப்போகுதுங்க. இன்னும் வேல்யூஷன் அருமையாக இருக்கும். இடம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். டக்கராக இருக்கும். டாப் டக்கர் லேண்டு. இந்த நெருக்கடியான சென்னையிலேருந்து நீங்கள் ஃப்ரீயாக இந்த பக்கம் வாங்க. உங்களுக்கு வந்து டிராஃபிக் ஜாம் இருக்காது. மெட்ரோ வந்துச்சுன்னா செம்ம சூப்பராக மாறிடும். இடமும் நல்லா அழகாக இருக்கும். பார்க்கும்போது வாங்கணுன்ற எண்ணத்தை அருமையாக உருவாக்கும். சென்னை மாதிரியே இந்த இடமும் நல்லா வளர்ச்சி ஆகிட்டே இருக்குங்க. சென்னையில் என்னென்ன இருக்கோ எல்லாமே இங்கே இருக்குது. மால்லேருந்து பஸ் வசதி எல்லா வசதிகளும் இருக்குது. பெரிய ஷாப்பிங் மால்லாம் இருக்குது. அனைத்து வசதிகளும் இருக்குது. ரிலையன்ஸ் மார்ட்டும் வருது. எல்லாமே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒளியிலே தெரிவது நான் தாங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலாங்க ஆர்எம்கே இருக்குது, வேலம்மாள் இருக்குது, டான் பாஸ்கோ இருக்குது, ஜேஎன்என் இருக்குது, எல்லா காலேஜும் இருக்குது. ஸ்கூலும் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடமா இருக்கும். சிறுவாபுரி முருகன் கோயில் நம்ம இடத்து பக்கத்துலேயே இருக்குது. மாம்பழம் இருக்குது. என்னென்ன வேணுங்க எல்லாமே கிடைக்கும். இந்த இடம் தாங்க டாப் டக்கர். அலா. இந்த இடம் லக்ஷ்மி நகர். இந்த இடம் வாங்கினா வராது சுகர்.
எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு தான் இருக்கும். இங்கே நம்ம இடத்துலேருந்து போ பார்த்தாலே பஸ் போகிறதெல்லாம் தெரியும். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. Square feet rate thousand seven fifty. இந்த வந்திருக்காங்களே இவங்க வந்து கலைஞர் டிவியில் வா தமிழா வாழ ப்ரோக்ராமில் வந்தவங்க. அவங்க கூட வாங்கியிருக்காங்க. இவங்க தான். நீங்கள் கலைஞர் டிவி பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களே வந்து ரெண்டு பிளாட் வாங்கியிருக்காங்க. நீங்களும் வந்து வாங்குங்க, நல்லாயிருக்கும். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தான் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. இதில் வந்து அறநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி நூற்றம்பது இருக்குது, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடு கிடைக்கும். டபுள் சைடு ரோடு உள்ள ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எல்லாம் நார்த் ஃபேஸிங் இருக்கும், சவுத் ஃபேஸிங் இருக்கும். வந்து பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பிடிக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுங்க. எல்லோரும் சென்னையிலேருந்து வந்தவங்க தான் அழகாக வீடு கட்டி ஜம்முன்னு இருக்காங்க. நீங்களும் வாங்குங்க. வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக ஏறும். பின்னாடி இடம்லாம் விலை ஏறிடுச்சிங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இந்த பக்கத்தில் கொஞ்சம் வீடுங்க வராதனால இன்றைக்கி தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தான். இன்னும் கொஞ்சம் நாளில் பயங்கர ரேட் போகும். பக்கத்துலேயே நியூட்டன் சாக்லேட் கம்பெனி இருக்குது, எல்ஜி குடோன் இருக்குது. பக்கத்தில் கம்பெனிஸ் உங்களுக்கு ஜாப் வேணுன்னா கூட இங்கேயே கிடைக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். எந்த விதமான பொல்யூஷன் கம்பெனி பார்க்கவே முடியாது. ஒரு சின்ன புகை கூட வராதுங்க. எந்த கம்பெனியும் கிடையாது. குடோன் நீங்கள் எந்த இடம் வேணுமோ செலக்ட் பண்ணி எடுத்துங்க. ஷர்ட் செலக்ட் பண்ண மாதிரி செலக்ட் பண்ணி சைஸ் பார்த்து எடுத்துங்க. இதுதான் மெயின் ரோடு, ஆர்ச் தான் மெயின் ரோடு. இதுதான் இடம். எவ்வளோ பக்கமாக இருக்குது பாருங்கள், அருமை. ரெண்டு பக்கம், இந்த பக்கம் இந்த வீடு வழியாகவும் ரோடு போகலாம், மெயின் ரோடு வழியாகவும் வரலாம். டபுள் சைடு ரோடு இருக்குங்க. வந்தீங்கன்னா டடா அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. நல்ல இடம். கழுத்தில் போடுவீங்க செயின். இந்த இடம் நல்ல மெயின் இடம். வாங்குங்க, அழகான ஒரு வீடு கட்டுங்க. நீங்கள் இடம் மட்டும் வாங்கிட்டு மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுடைய சந்தோஷமே. இந்த இடத்துல நிறைய நார்த் ஃபேஸிங் இருக்குது, சவுத் ஃபேஸிங் இருக்குங்க. அறநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட், ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நானூறு, எவ்வளோ நாளும் வாங்கிக்கோங்க. Twenty four feet road, thousand seven fifty rate. நிறைய பேர் இடம் வாங்குறாங்க, புக் பண்ணுறாங்க. நீங்களும் வரணும், இடம் வாங்கணும். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு இந்த மழை தண்ணி வந்தால் கூட எந்த இடத்துலையும் தண்ணி நிற்காதுங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல மேடான பகுதி. கேலக்ஸி மால்லாம் நம்ம இடத்துலேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. ரெடில்ஸ் டாப் டக்கர். ரெடில்ஸ் வந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டரில் இதுவும் ஒரு டாப் டக்கர் இடம் தான்.
உங்களுக்கு சந்தோஷ காற்று அடிக்குதுங்க. ராசியான காற்றா இருக்கும். அதனால் நீங்கள் வாங்குங்க, அழகாக வீடு கட்டுங்க. வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இந்த நல்ல இடம். சோழவரம் மெயின் ரோட்லேருந்து.